வந்துட்டாருங்க என் தங்க பிள்ளை. இன்றைக்கி சாப்பாடு வந்து பாஸ்தாங்க. பாஸ்தாவும் சூடாக காஃபி போட்டு வச்சுருக்கேன். என் பிள்ளைக்கு எடுத்து வச்சுருக்கேன். நானும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். சாப்பாடு வேலையும் முடிஞ்சதுங்க. சாதம், இன்றைக்கி என்ன சமையல்னா ரசம், அப்புறம் பாவக்காய் வதக்கி வச்சுருக்கேன். இது வந்து சொரக்காய் போட்டு, சாரி சொரக்காய் சவுச்சவ் போட்டு கூட்டுக்கறி. அவ்வளோதாங்க. வேறு எல்லா வேலையும் முடிஞ்சது. பாத்திரம்லாம் தேய்ச்சி எல்லா வேலையும் முடிஞ்சதுங்க. நான் ஹரிக்குட்டியும் வெளியில் உட்காந்து சாப்பிட போகிறேன். வெளியில் போமாக்கா, இன்னைக்கு கிளைமேட் சூப்பராக இருக்குங்க. நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு காத்தடி. ஓ பசிக்குதாம்மா, இது பசிக்குதா தங்கம்மா? எனக்கு எல்லாத்துக்கும் குட் மார்னிங். ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள், சொல்லுங்கள். எனக்கு ஒரு நிமிஷம் இரு. வெளியில் போய் சாப்பிடுவோமா? வெளியில் எடுத்துகிட்டு போம்மா, ஸ்பூன் வச்சுருக்கேன் பாரு. வா வெளியில் போ. அப்படியே காற்று சில்லு சில்லுன்னு வருது, போ வா, அங்கே வா. வாங்க வெளில போய் காப்பியை குடிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அந்த சோபாவில் உட்காந்து சாப்பிட்டு வருவோம். பாய் சொல்லு எல்லாத்துக்கும், பாய் சொல்லு. சாப்பிட்டுட்டு வரேன் பாயின்னு சொல்லு. நிமிந்து பாரு, குட்டியை பாரு. சரி பாய் சொல்லிடு. அழகி அழகி அழகிடி, இங்கே அழகிடி. அது நோக்கில் சைடு வருவ. சாப்பிட போறியாம்மா? சரி.